அத்திவரதர் வைபவம். அத்திவரதர் வைபவம் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன் திருக்கோயிலை சேர்ந்த வைஷ்ணவ பெரியவர் சொல்லியிருந்தார், அனந்த சரஸ் குளத்து நீர் முழுவதையும் வெளியேற்றி பெருமாளை வெளியே எடுப்போம். பிறகு நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து வைக்கும்போது மழை நீர் வந்து தானாக குளம் நிறையும். தானாக குளம் எப்படி நிரம்பும், மழை எப்படி வரும் என்று பலரும் கேள்வி எழுப்பினார்கள். இதோ இரண்டு நாட்களுக்கு முன்பு அத்திவரதர் வைபவம் முடிந்து அனந்த சரஸ் திருக்குளம் செல்ல ஏற்பாடு நடைபெறும் வேளையில் நல்ல மழை. குளத்திற்கு சென்றதும் வரலாறு காணாத மழை. இதில் அதிசயம் என்னவென்றால் வானிலை மைய அதிகாரிகளே விழிப்பிதுங்கி நிற்கின்றார்கள். புயல் இல்லாமல் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எப்படி இவ்வளவு மழை பெய்கின்றது? எந்த காலத்திலும் இறை சக்தியை மிஞ்ச எந்த சக்தியும் இல்லவே இல்லை என்பது ஆணித்தனமாக நிரூபணம். ஒன்றா இரண்டா அத்திவரதர் புகழ் பாடல் சொல்லி மாளாது இந்த ஆன்மீக அனுபவங்களையும் மிக ஆச்சரியமான சம்பவங்களையும். ஆச்சார அஷ்டானங்கள் சரியாக நடக்கும் பொழுது நடப்பவை எல்லாம் சரியாக நடக்கும் என்பது இந்து மத கோட்பாடு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.